அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். ஐப்பசி மாத பலன்களை தான் இப்போ மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். நியூ இயர் பலன்கள்னு சொல்லி நம்ம முன்னாடியே போட்டதுங்கிறது எல்லாருக்குமே பயங்கரமான ஆனந்தம். நிறைய ஃபோன் கால்ஸ், இமெயில், கிஃப்டெல்லாம் வருது. ரொம்ப சந்தோஷம். இன்ஃபேக்ட் நான் ஒரு சாதாரண மனுஷன் தான், நான் கடவுள் கிடையாது, நான் ஒரு ஜோதிடன் மட்டும்தான். அதை எப்போவுமே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். எதனால் சொல்கிறேன்னா, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்து நிறைய பேர் நீங்கள் டைரெக்டாகவும் கூப்பிட்டு பேசுகிறீங்க. And lot of enquiries and calls, நிறைய இடங்களில் வந்து செமினார்லாம் வந்து கொடுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. Really happy. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இந்த பெயர்ச்சி பலன்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறதோ அதே மாதிரி ஒரு ஒரு மாதமும் தமிழ் மாதத்துலேயுமே பயங்கரமான ஒரு மாற்றத்தை பொதுவாக நிறைய ஒரு சேஞ்சஸ் வந்து இந்த ஐப்பசி மாதத்தில் நடக்கும்னு சொல்லலாம். நம்மளுடைய சேனல் வியூவர்ஷிப் ஆகட்டும், சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும், யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ஒரு நன்றி கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கணும். ரொம்ப சந்தோஷம். ஐப்பசி மாதத்தில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. நல்லா துணிமணிலாம் வாங்கி நல்லா பட்டாசு வெடித்து சந்தோஷமாக இருங்க. எப்போவுமே நான் சொல்கிறது ஒன்று தான், எந்த அளவுக்கு நம்ம உள்நாட்டில் உற்பத்தி செய்திருக்கக்கூடிய பட்டாசுகளை பொருட்களை வாங்கி நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம நாடு முன்னேறும். வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து பேசிக்கலாக இம்போர்ட் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நரக சதுர்தசி என்றால் அது அமாவாசை திதி முன்னாடி வரக்கூடிய ஒரு நாள், அதுதான் தீபாவளியாக நாம் கொண்டாடுகிறோம். நரக சதுர்தசி அன்னைக்கு மிக முக்கியமாக நாம் என்ன பண்ணோம், எல்லாருக்குமே குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம காலையில் 3 மணிக்கெல்லாம் தலை குளிச்சிடணும். குளிச்சுட்டு காலையில் 5:45க்குள்ளே முதல் வெடி, அதுக்கப்புறம் தான் காஃபி, அதுக்கப்புறம் தான் இட்லி, அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. ஸோ அதனால் அம்மா அப்பாவுடைய கால் பாதத்தை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, வீட்டில் தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அதையோட பெரிய ஒரு சமாச்சாரமே கிடையாது. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுங்கிறது ஆயுள் பாவத்தை விருத்தி அடையணும். பொதுவாக தீபாவளி பண்டிகை அன்றைக்கி தலை குளிக்கிறதுனா சும்மா எடுத்து ஷாம்பு போட்டு தலை குளிக்கிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணணும், வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா நல்ல எண்ணெயை நல்லா கொஞ்சமாக சூடாக காய்ச்சி 2 மிளகை போட்டு தலையிலேருந்து உச்சந்தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா தேய்க்கணும். மெயினாக பெரியவங்க பண்ண வேண்டியது, குழந்தைகளுக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி முதுகெலும்பை நீவி விடணும். நீவி விடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஆயுள் பாவம் விருத்தி அடையும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பிராப்தம் நம்ம சனாதனத்தில் மிக முக்கியமாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ தீபாவளி பண்டிகை எல்லாருக்குமே நல்லா இருக்கணும், நல்லா கொண்டாடணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிருக்கேன். எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
தனம் தானியம் பகும் பசுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு. நல்லா இருங்க. இப்போ ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் எப்படி இருக்க போகுதுன்னு பலனா பார்க்கலாம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சந்தோஷப்படுறதா, உடம்பு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி துக்கப்படுறதா, இந்த மாதிரி ஒரு நிலைமையில என்னை கொண்டு உட்கார வச்சிருக்கீங்க. இப்போ சுக்கிரன் வந்து ராசி லக்னத்துக்கு வந்து நீச்சம் அடைகிறார், அடைந்துட்டார். அந்த சனி வந்து பேசிக்கலாக வக்கரம் அடைஞ்சு சுக்கிரனை வந்து பார்த்துட்டு இருக்கு, which is actually not good for health. மெயினாக பெண்களுடைய ஹெல்த் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு பயங்கர ஜலதோஷம் பிடிச்சிக்கும், சில பேருக்கு நரம்புகள் பாதிப்பு, வயிறு உபாதைகள் இதெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். கன்னி ராசி, ரிஷப ராசி, மகர ராசி, அதுவும் பேசிக்கலாக கன்னி, இவங்களுக்கு மட்டும் அடிக்கடி ஆஸ்பத்திரி போயிட்டே இருக்கணும், அடிக்கடி மருந்து மாத்திரை எடுத்துகிட்டே இருக்கணும், இல்லைன்னா கடுமையாக படிக்கணும், இல்லையா ஓசிடியில் பாதிக்கப்படுவாங்க. இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் பொதுவாக இருந்துருக்கும். ஆனால் பெரிய அதிர்ஷ்டத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். கன்னிக்கு ஃபோக்கஸ் எங்கன்னா இப்போ அதிர்ஷ்டம் தான். பெரிய பணங்க, பெரிய பதவி, பெரிய ஒரு நட்பு, பெரிய கூட்டணி எல்லாம் அமைய போகுது. கன்னி ராசியில பிறந்திருக்கக்கூடிய நிறைய நண்பர்களுக்கு பெரிய ஏற்றம், நண்பர்கள் மூலியமா ஏற்றம், மூத்தவங்க மூலியமா ஏற்றம், எதிர்பார்க்காத பெரிய ஒரு கிஃப்ட் வரப்போகிறது, பெரிய பதவி வரப்போகுது, ப்ரமோஷன் வரப்போகுது, சலுகை கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு திருமணங்கள் ஏற்பட போகிறது, லாபத்தின் மூலியமா ஒரு சந்தோஷம் கொடுக்கும், பிஸ்னஸ்ல கொடிகட்டி பறக்க போறீங்க. அடுத்த 4 மாதம் ஆர்டர் பிச்சுக்கும். அட கடவுளே, நான் எப்படி இவ்வளோ ஆர்டர் பண்ணுவேன்னு தெரியலையேன்னு. அதுவும் டெக்ஸ்டைல் இருக்கிற பல பேருங்க பயங்கரமாக இருக்க போறீங்க. நல்ல ஏற்றத்தை மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க ஐப்பசி மாதத்துலேருந்து 4 மாதத்துக்கு தூங்க முடியாது, ரெடி ஆகிக்கிங்க, தூக்கமே இருக்காது, அந்த அளவுக்கு வேலை இருக்கும். லாபஸ்தானத்தில் குரு இருக்கும்போது நம்ம போய் ஒருத்தர் அப்ரோச் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, இன்னொருத்தர் மூலியமாக தானாக வந்து உட்காரும். கடவுளுடைய அனுகிரகங்கிறது அங்கே தான். அதனால பார்த்தீங்கன்னா இந்த ராவணாசுரன் வந்து தன் பையனுடைய ஜாதகம் எல்லாமே லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கணும்னு பிளான் பண்ணியிருப்பார். ரீசன் அதுதான். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது, எதிர்பாராத பல நல்ல காரியங்கள் நடக்க போகிறது. அதில் லாபத்தில் உட்காந்துருக்கக்கூடிய, திரிகோணத்தில் உட்காந்துருக்கக்கூடிய சனி உங்களுக்கு வீட்டில் நிறைய கெட்டி மேளத்தை கொட்ட வைப்பார். நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும், நிறைய பேருக்கு வெளியூர் போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி, நிறைய பேருக்கு ஒரு பெரிய ப்ரமோஷன் கம் ஒரு லிஃப்ட், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்ங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. Nothing to worry. எடுத்தமா அடிச்சமா சிக்ஸர், எடுத்தமா அடிச்சமா முடிச்சோமா, அந்த மாதிரி தான் இருக்குது. இடம் மாறுனா ஓகேன்னு சொல்லிடுங்க. டிரான்ஸ்ஃபர் கம் ப்ரமோஷன் சம் இடத்துல வரும். ஏன்னா வந்து சந்திரன் வீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய குரு கண்டிப்பாக இடத்த மாற்றுவார், அது உங்களுக்கு நன்மைகள். ஆனால் குடும்பம் கவனமாக இருக்கணும். சூரியன் செவ்வாய் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சேர்ந்துன்னா பல்லு பிரச்சனை வரும், தலை வலி வரும் பயங்கரமாக. சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும், சில பேருக்கு வாழ்க்கை துணைக்கு சின்ன சர்ஜரி மாதிரி ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம் தேவை. மற்றபடி நத்திங் டு வரி, தைரியமாக இருங்க, பட்டை கலப்புங்க. சந்தோஷம் வந்து 80, பொருளாதார ஏற்றம் 95. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நீச்சம் பெற்றக்கூடிய சுக்கிரனாக இருக்கிறதுனால மெயினாக மாசாணியம்மன் வழிபாடு ஏற்றம் பெறுவார். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்த. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.